சட்ட ரீதியாக அதாவது தொடர்புகளை பொறுத்த வரைக்கும் இப்ப நல்ல பாசம் அன்பு எல்லாம் இருந்து என்ன ரெண்டு உறவுகள் அந்யோன்யமான ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது மூணாவது அம்சம், ஈயாக்கும் வத்துஹூல் அலன் நிசா, பெண்கள் விஷயத்தில் உங்களை நான் எச்சரிக்கிறேன். பெண்கள்கிட்ட நீங்க என்ன செய்யக்கூடாது, தனியே நுழையக்கூடாது, அஜ்னபியான பெண்களுக்கு மத்தியில தனியே நுழையக்கூடாது அப்படின்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் சொல்றாங்க, பெண்கள் நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அதாவது அந்த ஒழுக்கத்தை பேணி நடக்கணும் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈயாக்கும் வத்துஹூல அலர் ரிஜால், நான் நினைக்கிறேன் அதாவது நீங்கள் ஆண்கள் விஷயத்திலே கவனமாக நடந்து கொள்ளணும், எச்சரிக்கையாக என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும், அஜ்னபி ஆண்கள் விஷயத்திலே எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அரைத்தல் ஹமு, அல்லாஹ்வின் தூதரே, கணவனுடைய சகோதரர்கள், கணவனுடைய உறவுகள் இருக்குது. ஹம்முன்னு சொன்னா அரபுல வந்து மச்சானுக்கு மட்டும் சொல்றது இல்ல, கணவன் வழியாக ஏற்படக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் பேர் என்ன அரபுல ஹமு அப்படின்றது. ஹமுன்றது கணவன் வழியாக ஏற்படக்கூடிய எல்லா உறவுக்கும் பேர் ஹமு. அதே போல மனைவி வழியாக ஏற்படக்கூடிய எல்லா உறவுக்கும் பேர் என்ன, ஹத்தன் என்றுவாங்க அரபுல. ஹத்தன், ஹத்தனா ஞாபகம் வச்சுட்டா சரி, விளங்கிட்டா? ஹத்தன் எப்படி மனைவி வழியாக ஏற்படக்கூடிய எல்லா உறவுக்கும் பேர் ஹத்தன், கணவன் வழியாக ஏற்படக்கூடிய எல்லா உறவுக்கும் பேர் என்ன, ஹமுன்னு சொல்லுவாங்க. பொதுவான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க முசாஹரான்னு சொல்லி, திருமணத்தின் மூலம் கூடிய பந்தம். தமிழ்ல என்ன சொல்லுவோம், சொந்தம்னா பிறப்பு, பந்தம்னா என்ன, திருமணத்தின் மூலம் வரக்கூடிய உறவுக்கு என்ன, சொந்த பந்தம் பண்றது. சொந்த பந்தம்னா என்ன, சொந்தம்னா பிறப்பின் மூலம் வருது, பந்தம்னா திருமணத்தின் மூலம் வருது. அப்ப முசாஹராண்டா பந்தம் அரபுல சொல்ற பொதுவான இது பேர். ஹமுன்னா ஆண்கள் வழி. அப்ப ரசூலா அராய்த்தல் ஹமுவா, ஆண்களுடைய சொந்தக்காரர்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ரசூலா சொன்னா அல் ஹமு அல் மௌத், கணவனுடைய சொந்தக்காரர்கள் தான் மரணம் என்றாங்க ரசூலா. இது நேரடி பொருளை விளங்கினீங்கன்னா அதெல்லாம் மௌத்துக்கு சமம் அர்த்தம். அப்படி இல்ல, அதாவது உங்களோட குடும்ப வாழ்க்கை என்ன செஞ்சிடும், அதாவது ஒழுக்கம் கெட்டு போவதற்கு காரணமாக அமைஞ்சிரும் கணவனுடைய சகோதரர், கணவனுடைய சகோதரர், கணவனுடைய தந்தையுடைய சகோதரர்கள், அவர்களது பிள்ளைகள். எப்படி கணவனுடைய சகோதரர் சகோதரர்களுடைய பிள்ளைகள். நம்ம சாட்சி பெரியமானு பேசிக்கிறதுக்கு அது இஸ்லாமிய அடிப்படையில் என்ன, அப்படி இல்ல. கணவனது சகோதரர், கணவனது சகோதரரது பிள்ளைகள் அஜ்னபியா இல்லையா? கணவரது சகோதரரே அஜ்னபி என்ன, அவங்களோட பிள்ளைகளும் என்ன அஜ்னபி தான். அடுத்தது கணவனுடைய தந்தை, தந்தையுடைய சகோதரர்கள் அவர்களது பிள்ளைகள். கணவனுடைய சகோதரர் அவர்களது பிள்ளைகள், கணவனது தந்தை அவருடைய சகோதரர்கள் அவர்களது பிள்ளைகள். கணவனுடைய தந்தை மட்டும்தான் என்ன நமக்கு மகரம், அவருடைய சகோதரர்களோ அவருடைய பிள்ளைகளோ என்ன மகரம் கிடையாது. இவர்களை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அல் ஹமு அல் மௌத். மற்றவர்கள் விட இவர்கள் விஷயத்துல நீங்க கவனம் எடுக்கணும் ரசூலுல்லாஹ். மற்றவர்களை விட இவர்கள் விஷயத்துல கவனம் எடுக்க வேண்டும். இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஃபிக்ஹ் கிடைக்குது. என்ன சட்டம் கிடைக்குது?
நெருக்கமா இருக்கிறவர்களுடைய விஷயத்துலதான் மிக அவதானமா என்ன செய்யணும் இருக்கணும். தூரமா இருக்கிற விஷயத்துல பாதுகாப்பா இருக்கணும். செக்யூரிட்டி, பாதுகாப்பு முக்கியம். இங்க அவதானம் முக்கியம். அங்க பாதுகாப்புண்டா அத்து மீறாம இருக்க, வரம்பு மீறாம இருக்க. ஏண்டா அவர் அந்நிய நமக்கு மரியாதை தர மாட்டான், நமக்கு ஒரு பெருமை தர மாட்டான், நம்ம கூட அவனுக்கு பொறுப்பு இல்லாம இருக்கும். அதனால ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நம்மளை வந்து என்ன தவறான முறையில பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பகுதி. ஆனா குடும்ப ரீதியா அவன் மரியாதை தருவான், பொறுப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் தவறு செய்ய சான்சஸ் என்ன அதிகம். எச்சரிக்கையா இருக்கணும். நாங்கள் என்ன செய்யணும், அவதானமாக என்ன செய்யணும் இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹமு அல் மௌத். கணவனுடைய சகோதரர்கள் அவர்களது பிள்ளைகள், தன்னுடைய தந்தையுடைய சகோதரர்கள் அவர்களது பிள்ளைகளில் நீங்கள் அவதானமாக என்ன செய்யணும் இருக்க வேண்டும். இதுலதான் நீங்க மிச்சம் என்ன செய்யணும், அவதானமாக இருக்கணும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப காரணம் என்னன்னா, இவர்கள் வந்து கணவனுடைய சகோதரர் என்றனால நம்ம என்ன செய்வோம், அவருக்கும் நம்ம சந்தர்ப்பம் கொடுப்போம், நாமளும் சந்தர்ப்பம் கொடுத்து பழகுவோம். இது தவறுக்கான வழிவகைகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும். இது தவறுக்கான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல நீங்க மிச்சம் அவதானமாக இருக்க வேண்டும். இதுல அவதானமாக இருக்கணும்னா இன்னொரு பகுதி நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்றால், நெருக்கமா பழகுகின்றவர்கள் இருக்கிறாங்களே, பொறுப்பில் உள்ளவர்கள், கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, தங்கச்சி தாத்தாவுக்கு, தாத்தா தங்கச்சிக்கு, அண்ணனுக்கு, வாப்பா உமாவுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா கவனம் இல்லாத மாதிரியே இருக்கும். கணவன் என் மீது கவனம் இல்லை, மனைவி நினைக்கிறது. மனைவி என் மீது கவனம் இல்லை, கணவன் நினைக்கிறது. பிள்ளை என் மீது கவனம் இல்லை, பெற்றோர்கள் நினைப்பது. பெற்றோர்கள் மீது கவனம் இல்லை, பிள்ளைகள் நினைப்பது. இது இயல்பு, இது குறையல்ல. முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறோன்னே, இது இயல்பு. அது ஏன் தெரியுமா? கூடுதலா கவனத்தை எதிர்பார்க்கிற நம்ம எங்க இங்கதான். கூடுதலான கவனம் எங்கே எதிர்பார்க்கப்படுகிறதோ அங்க சின்ன குறைகளும் பெரிய குறை மாதிரி என்ன செய்யும், விளங்கும். சின்ன குறைகளும் பெரிய குறை மாதிரி விளங்கும். ஆனா அவன் கவனமாய்க்கிறான் எப்ப விளங்கும்? ஒண்ணு இல்லாம போனா விளங்கும். ஒண்ணு இல்லாம போற டைம்ல என்ன எவ்வளவு கவனம் எடுத்துக்கிறான் எப்ப விளங்கும்? மனைவியே இல்லாம போன நேரத்துல அட இவ்வளவு விஷயம் நடந்திருக்கிறான் எப்ப விளங்கும்? இல்லாம போற நேரத்துல. இருக்கிற நேரத்துல எது எதுல கவனம் இல்லைன்னு விளங்கும். இது இயல்பானதா? எது எதுல என்ன கவனம் இல்லைன்னு விளங்கும். இல்லாத நேரத்துல எவ்வளவு கவனம் எடுத்துக்கிறான்னு என்ன செய்யும், விளங்கும். அதே போல கணவன் இருக்கிற நேரத்துல எதுல எதுல எல்லாம் கவனம் இல்லாம இருக்கிறான் அப்படின்றது விளங்கும். கணவன் இல்லாம போனா எவ்வளவு கவனம் எடுத்துக்கிறான்னு விளங்கும். விளங்கிட்டா? அதே போலதான் பிள்ளை என்ன எவ்வளவு கவனிக்கிறான்னு பெற்றோர்களுக்கு விளங்காது. பிள்ளை இல்லாம போற டைம்ல அவன் எவ்வளவு கவனிச்சான்னு என்ன செய்யும், விளங்கும். அதே போலதான் பெற்றோர்கள் என்ன எவ்வளவு கவனிச்சான்னு எப்ப விளங்கும், இல்லாம போற நேரத்துல. இது ஒரு இயல்பான விஷயம். அதே போல என்ன செய்வாங்கன்னா, மனைவியோட அன்றாடம் இருப்பதனால கவனிக்காத மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கும். இந்த டைம்ல ஷைத்தான் என்ன செய்வான்டா, கணவனுடைய சகோதரர் ஒரு நல்ல முறையில பேசுறவராய்ப்பார், அவர் உங்களுக்கு டைம் ஒதுக்குவார்.
அறவர் ஒதுக்கி உங்களோட பேசுவார், உங்களோட குடும்ப விஷயங்கள்லாம் கலந்து கொள்வார், மிக இங்கிதமாக மனசுக்கு ஆறுதல் சொல்லுவார். சொல்ற நேரத்துல உங்களுக்கு என்ன செய்யும்டா, ஹஸ்பண்டை விட இந்த ஹஸ்பண்ட தம்பி எவ்வளவு அழகான முறையில பேசுறான், மனுஷன் மாதிரி இவன் பேசுறான், இந்த ஆளுக்கு டைமே இல்லையே நம்மளோட பேசுறது, இவன் வந்து என்ன அவ்வளவு இங்கிதமா பேசுறான்னு சைத்தான் அப்படி சொல்லுவான். கணவனை போல நம்மள கவனம் எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. மிக முக்கியமா புரிஞ்சுக்கொள்ளணும், ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பெடுக்கிறதா மிக முக்கியம். கவனம் எடுக்கிறதல்ல, கவனம் எடுக்கிறது ரெண்டாவது, பொறுப்பெடுக்கிறது முதலாவது. பொறுப்பெடுக்கிற என்ன, எது நடந்தாலும் யார் பொறுப்பு? கணவன் பொறுப்பு. விளங்கிட்டா? பாசம் அன்பு ரெண்டாவது, பாசம் அன்பு ரெண்டாவது. நீ பொறுப்பாவியா? எந்த மாதிரி யாரா நல்ல கவனம் எடுத்து பேசினா அப்ப ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க பொறுப்பா ஓடிடுவாங்க, என்ன செஞ்சிருவாங்க, பொறுப்புக்கு யாரும் வர மாட்டாங்க. ஆனா சைத்தான் அதே போல கணவனும், ஏன் மனைவி எப்ப பார்த்தாலும் என் மீது எரிஞ்சு விழுறா, ஆனா மத்தவங்க எல்லாம் எவ்வளவு நல்லா பேசுறாங்க அப்படின்றது, மத்தவங்க எல்லாம் எப்படி நல்லா பேசுறாங்கன்றது உனக்கும் என்னது சரியான விளக்கம் இல்லை. உன் மனைவியை போல உன்ல கவனம் செலுத்துறதுக்கு வேற யாரும் இல்லை. உன் மனைவியை போல உன்ல கவனம், நீ வந்து உரிமையாக பேசுவதற்கு, உரிமையாக பேசுவதற்கு, அது செய்யலை அது செய்யலன்னு கேட்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? மனைவி. அதனால உனக்கு கேட்க முடியும். இதை நீ என்ன செய்யலாம், அங்க காட்டல, மத்த இடங்களை காட்டி பாரு, காட்டி பாரு, காட்டி பார்த்தால் அது பாசமா இல்லையான்னு என்ன செய்யும், விளங்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா ஃபலைஸ மின்னா. யார் கணவன் மனைவிக்காக எதிராக, கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்புகிறாரோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்புறேன்னு சொன்னா ஆறுதலா பேசுற மாதிரி பேசுறது, ஆறுதலா பேசுற மாதிரி பேசுறது, உள்ளத்தை புரிஞ்சு பேசுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் நயவஞ்சகத்தனம். இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு என்னத்தை உணர்த்தணும், உண்ட கணவனை போல உனக்கு பொறுப்பெடுக்கிறோம் யாரும் இல்லை. மனைவிக்கு என்ன உணர்த்தணும், அத கணவனுக்கு என்ன உணர்த்தணும், மனைவியை போல உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரும் என்ன இல்ல. மத்ததெல்லாம் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு போலியான வார்த்தை ஜாலங்களாக இருக்குமே தவிர உண்மையாக என்ன செய்யாது, இருக்காது. எனவே இந்த பகுதியை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னு சொன்னால் இந்த குடும்ப ரீதியாக மச்சானுடைய ஆறுதல், அந்த ஆறுதல், இந்த ஆறுதல் பொய்யத்தை என்ன செய்வீங்க? பொய்யண்டா பொறுப்பற்ற ஆறுதல்கள், பொறுப்பற்ற ஆறுதல்கள் என்பதை என்ன செய்யணும் நாங்க புரிந்து கொள்ளும். பொறுப்பு தான் ஃபர்ஸ்ட், பாசம் கவனம் எல்லாம் செகண்ட். ஆரம்பத்துல பாசம் அன்பு இருக்கும், அதுக்கு பிறகு பொறுப்பு பெஸ்ட் ஆகிரும், பாசம் அன்பு ரெண்டாயிரும். அதுதான் குடும்ப வாழ்க்கை. ஃபர்ஸ்டுக்கு பாசம் அன்பு பெஸ்ட் ஆகி பொறுப்பு ரெண்டாயிரும். பொறுப்பு ரெண்டாவது, அதெல்லாம் பிரச்சனை, நம்ம வாழலாம் மாதிரி இருக்கும். ஒரு 6-7 மாசம் போகல பாசம் அன்பெல்லாம் ரெண்டாயிரும், முதலா பொறுப்பாயிரும். நான் பொறுப்பாயிருக்கணும், பார்க்க வேண்டிய கடமையில இருக்கிறேன், நான் செய்ய வேண்டிய கடமையில இருக்கிறேன், அது செய்யணும் இது செய்யணும், இப்படி என்ன செஞ்சிடும், பொறுப்புக்கு வந்துடும். எனவே அதுதான் வாழ்க்கை, அதான் என்ன வாழ்க்கை. இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பேணிக் கொள்ளணும். இந்த விஷயத்தை பேணுவதில் பல சட்டங்கள் இருக்கு, பல சட்டங்கள் உண்டு. இந்த சட்டங்கள் விஷயத்துல ஒருவர் வந்து மச்சானோட பேசுறது பிழை இல்ல, இஸ்லாமிய ஆடை அணிஞ்சுக்கண்டு சோழ சுத்திக்கண்டு நம்ம மறைய வேண்டிய அளவுக்கு மறைஞ்சிக்கண்டு அபாயாவே போட்டு பேசணும் பண்றதில்ல, நம்ம மறைக்க வேண்டிய அளவுல மறைச்சிட்டு என்ன மச்சானோட பேசுவது பிழை இல்லை, திரைக்கு பின்னால் இருந்து பேசுறது பிழை இல்லை, கணவன் இருக்கிற நேரத்துல பேசுறது சலாம் சொல்றது கேள்விகள் கேட்டுக்கொள்வது பிழை இல்லை. அதே நேரம் எல்லையற்ற அதாவது பேச்சுக்கள் இருக்கும், இவைகளை என்ன செய்யணும்? தவிர்த்துக் கொள்ளணும். ஃபித்னா வரவழைக்கக்கூடிய பேச்சுக்கள் என்ன செய்யணும்? தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணுக்கு தெரியும் எந்த பேச்சு ஃபித்னா வரவழைக்கும், எந்த பேச்சு ஃபித்னாவை என்ன செய்யாது வரவழைக்கான ஒரு பெண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரியான பேச்சுக்கள் என்ன செய்யணும்? தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது நம்பிக்கையான என்ற ஒரு பகுதி உலகத்துல உண்டு. எல்லாருமே நம்பிக்கை இல்லைன்றதல்ல, நம்பிக்கையான பகுதி என்று ஒண்ணு உண்டு. அந்த சந்தர்ப்பங்களை உதவி செஞ்சுக்கிறதும் என்னது தவறு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்துல வந்து கண்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூர அளவிலான ஒரு பிரயாணம் வந்துட்டு இருக்க பாக்குறாங்க. தண்ட மைனி யாரு? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு சகோதரி வந்து குதிரைக்கான உணவுகளை சுமந்து வந்து கண்டிக்கிறாங்க. குதிரைக்கான உணவுகளை சுமந்து வந்து கண்டிக்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களை கண்ட உடனே வண்டியை நிப்பட்டி, அதை ஒட்டகத்தை நிப்பட்டி ஒட்டகத்தை பணிச்சாங்க. ஒட்டகத்தை பணித்தார. எதற்காக? சகோதரி அந்த அந்த மதினி ஏறுவதற்காக பணிச்சாங்க. ஏன்னா ஒட்டகத்துல வந்து ஒரு திரிவில் மாதிரி வைங்க, ஒரு திமிழுக்கு பின்னால் உட்காரலாம், அதுக்காக பணிச்சாங்க. இவங்களும் அப்படியே கூடிய தலையில வச்சுட்டு நின்ட்டாங்க, அந்த பொருளை வச்சு நின்ட்டாங்க. ரசூலாங்களும் ஒண்ணும் சொல்லல. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நிக்கிறாங்க, உத்தரம் ஒண்ணும் பேசிக்கல. ரசூலா ஒட்டகத்தை எடுத்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க? போயிட்டாங்க. ஒட்டகத்தை எடுத்துட்டு போயிட்டா இவங்க ஏறவும் இல்லை, இவங்க ஏறவும் இல்லை. அவ எந்த பேச்சும் நடக்கல. இப்படி ஒரு சம்பவம் நம்ம குடும்பத்துல நடந்தா அது பெரிய ரகலையா பேத்துரும். என்னது ஓரா கொண்டு ஒரு வாகனத்தை ஒரு பாதுகாப்பு கேட்ட பார்த்தா என்னமோ பெரிய இவங்க மாதிரி என்னது நின்றுட்டு இருந்தாங்க. இதுக்கு புறவு பாரு நாங்க இப்படின்னு ஒரு சண்டையா மாத்திப்பாங்க, அத ஒரு சண்டையா மாத்திருப்பாங்க. ஆனால் அஸ்மா இல்லாம வீட்டுக்கு வராங்க, வந்து சுபைர் இல்லாம சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, இப்படி நிறுத்தினாங்க, நான் ஏறல. ஏன் தெரியுமா? ஃபஸ்தஹ்யைது அன் நசீர மஅர் ரிஜால், ஆண்களோடு போக நான் வெட்கப்பட்டேன். யாரு? ரசூலுல்லாஹ், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், இந்த மாதிரி நபி தோழர்கள். இந்த ஆண்களோடு பிரயாணம் செய்ய நான் வெட்கப்பட்டேன். அப்ப பாருங்க, அவங்க எதுக்கு வெட்கப்பட்டாங்க, நம்ம எதுக்கு வெட்கப்படுறோம் விளங்கிட்டா? ரசூலுல்லாஹோட போறதுக்கு கொஞ்சம் வெக்கமாயிருச்சு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபோட போறதுக்கு என்ன வெக்கமாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் இருக்கிற அந்த பிரயாணத்துல போறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்ப சுபைர் பின் அவ்வாம் சொன்னாங்க, நீங்க வண்டியில கூட ஏறி வந்திருக்கலாம், நீங்க சுமக்கிறது எனக்கு பாரமா என்ன செய்யுது இருக்குதுன்னு சொல்லி சுபைர் பின் அவ்வாம் சொன்னாங்கன்னு வருது. அப்ப இதே இமாம் புகாரி அவர்கள் தலை போடுறாங்க, இர்காபுல் அஜ்னபியா, ஒரு அஜ்னபி பெண்ணை நம்ம வண்டியில் அழைத்து கொண்டு போகலாமா அப்படின்னு. அதாவது இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற நேரத்தில், இது போன்ற சூழ்நிலைடா ஒரு சொந்த கணவனுடைய சகோதரி எங்கேயா ஒரு தூரத்திலிருந்து வாராரு, வார நேரத்துல உங்களை ஒரு இடத்துல காண்றாரு, அழைச்சிட்டு வர வேண்டிய வண்டி ஃப்ரீயா வருது, பின்னால உட்கார்ந்து என்ன செய்யலாம் வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல அழைத்து விட்டு வருவதற்காக இருக்கிற நேரத்தில் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த விதமான சந்தேகமும் இல்லை, குடும்பத்துல எந்த விதமான பார்வையும் என்ன இல்லை, இது வந்து ஒரு தவறாகவும் என்ன செய்ய மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. தேவை நிமிர்த்து அப்படி ஏத்திட்டு வந்தா என்ன மார்க்க ரீதியாக தவறு என்ன இல்லை என்பதை தான் இந்த செய்தி என்ன செய்து காட்டுது. ஆனா இதையே வளமையா செஞ்சா தவறு. தேவை நிமித்தம் ஒன்று நடந்தால் அது தவறு என்ன இல்லை இடத்த ரசூலாங்கிற அதே செயல் காட்டுது. இதே வளமையாக நடந்தால் அது மார்க்க ரீதியா என்ன தவறு என்பதை நாம் என்ன செய்யறோம், புரிஞ்சு கொள்றோம். இது போல நிறைய அம்சங்களை நம்ம வரலாற்றில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். நான் நேரம் சுருக்கம் என்றனால முடிச்சுக்கிறேன். எனவே அன்புள்ள சகோதரிகளே, தாய்மார்களே, அற்புதமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தாலா தந்தது குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை இருக்குதே, சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன சச்சரவுகளும் எங்களோட புரிந்துணர்வுகளும் இயல்புகளை புரிஞ்சு கொள்ளாத தன்மைகளையும் கொஞ்சம் நீக்கி கொஞ்சம் ப்ரோட் மைண்டோட கொஞ்சம் விரிந்த மனநிலைகளோட சில விஷயங்களை அணுகினால் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனை ஈஸியா என்ன செய்யலாம், தீர்த்து விடலாம். இந்த பிரச்சனைகளை நின்னத்துட்டு கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. மார்க்க ரீதியான சில வழிகாட்டல் தெரியணும். உங்களுக்கு தெரியுமா, பிரச்சனைக்குரிய மிக முக்கியமான தீர்வே சில பிரச்சனைகளை இயல்பு நினைக்கிறது. இந்த பிரச்சனை இருக்கும்னு நினைச்சாலே அது தீர்வு. இது ஒரு, அதாவது சில விஷயங்கள் இருக்கு, பிரச்சனை இருக்கும், அதுல அப்படி பிரச்சனை இருக்குன்னு நினைச்சாலே என்ன, அது இயல்பா மாறிடும். எனவே அந்த மாதிரி ஒரு வளமை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்துட்டோம் என்று சொன்னால் நிறைய விஷயங்களுக்கு அது என்ன செய்யும், தீர்வாக அமையும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறந்த ஒரு இஸ்லாமிய குடும்ப வாழ்க்கையை நடத்துவதற்கும் புரிந்து நடப்பதற்குரிய ஆற்றலை அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா.